நல்ல ஒழுக்கம் பத்தி இதெல்லாம் பேசுறவர் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்துல முழுக்க முழுக்க பொது கணக்குகள், பொது சொத்து, அதையெல்லாம் அவர் எப்படி தன்னுடைய பேர்ல மாத்திக்கிறாரு.
எந்த புத்தகம்? தமிழர் நாடு சொல்றீங்க?
ஆ, தமிழர் நாட்டுல அதை பத்தின பதிவு இருக்கு. அந்த இதை பத்தி பார்த்தா ஒருத்தர் வந்து ஐயா கிட்ட கேட்டிருக்காங்க, பெரியார் வந்து இப்போ திருமணம் பண்ணிக்கிட்டாரு இந்த கிழ வயதுல, அதுக்கான உங்களோட மறுப்பு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரே கட்டுரையில அவர் என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. இதுல என்ன பதிவு பண்றாருன்னா, நான் வந்து பின்னால பேசல, பெரியார் இருக்கும் பெரியார் மேடையிலேயே அவருக்கு முன்னாலேயே நான் சொல்றேன், நீங்க வந்து நீங்க மக்கள் கொடுத்த அந்த பணத்தையும் நீதி கட்சிக்காக கொடுத்த அந்த வரவு செலவு கணக்குகளையும் நீங்க ஒப்படைங்க அப்படின்னு சொல்லிட்டு டபிள்யூபி சவுந்தரபாண்டிய நாடார்கிட்ட நீங்க அதெல்லாம் ஒப்படைச்சு அவரோட தலைமையில நீங்க தயவு செய்து செ செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய மரியாதை இன்னும் கொஞ்சம் காக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லி அதையும் நான் சொன்னேன்னு.